வணக்கம். மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்பார். அது மோடிக்கே தெரியாத ஒரு பதிலாகத்தான் இருக்கிறது அந்த கேள்வி. ஏன்னா டெல்லியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து மோடியை பிச்சு பிடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கடைசியில் எந்த நிலைமைக்கு வந்துட்டாருன்னா, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி கூட்டணிகளுக்கு என்னென்ன இலாக்கான்னு பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு 3 பேர் குழுவை பாஜக சார்பில் அமைத்திருக்கிறார்கள். என்னதான் நடக்குது? மோடிஜி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க விதவிதமாக ட்ரெஸ் மாத்துறவர் ஒரே ட்ரெஸ்ஸில் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் டிராவல் பண்ணியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு மோசமான காலகட்டம் ஏன் வந்திருக்கு? டெல்லியில் என்ன போயிட்டு இருக்கு? டெல்லியினுடைய அரசியல் மோடி பதவி ஏற்கிறனால இன்னைக்கு மோடியால் முடிவு பண்ண முடியல, அது கூட்டணி கட்சிகளால் தள்ளி போயிருக்கிறது. அப்படின்னா மோடியினுடைய அரசியல் சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருகிறதா? பதவி பிரமாணம் நடக்குமா? என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். இதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷனுக்காக நம்மளோட ஊடகவியலாளர்கள் திரு பன்னீர் பெருமாள் மற்றும் திரு சத்யராஜ் ஆகியோர் இணைஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடக்குது? ஜி கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேபினட்டையும் எல்லாரும் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் போது ஜிஏ இப்போ ஒரு 6 கட்சிகளை கூட்டணிகளை உள்ளே கொண்டு வந்து ஒரு எம்பி இருக்கிற வரைக்கும் நாங்கள் கேபினட் கொடுக்குறோன்னு பரந்த மனசுக்கு வந்துட்டாருங்கிறாங்க. டெல்லியில் என்ன போயிட்டு இருக்கு?
அதாவது 8ஆம் தேதி பதவி இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ 9ஆம் தேதி அப்படிங்கிறாங்க. ஐயோ, என்ன நடக்குதுன்னே தெரியல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நிதிஷ் ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, அவர் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைக்கிறாராம். அவர் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சா என்ன இருக்குன்னு நமக்கே தெரியும். அவர் வந்து பிஜேபியினுடைய கோர் அஜெண்டா எல்லாத்தையும் அதில் ஏற்றுக்க மாட்டார். பிஜேபிக்கு இன்னும் 2-3 முக்கியமான அஜெண்டா இருக்குது. அவங்க என்ன யூசிசி கேட்பாங்க, அதே மாதிரி குடியுரிமை சட்டத்திட்டத்தை கேட்பாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவரால் சால்வ் பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கேபினெட் மினிஸ்டர் பதவி கேட்குறாங்களாம். இப்போ ஒட்டு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த யாருக்கு என்ன கேபினெட்டு, என்ன துணை அமைச்சர் பதவி, இல்லை சபாநாயகர் பதவி எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ அதனால் அந்த வந்து ஒரு பரபரப்பு ஒரு மிக முக்கியமாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு நிதிஷை வந்து ஒரு பவர்ஃபுல்லாக மாற்றினது அவர் வாங்கின அந்த 12 சீட்டு தான். அதே மாதிரி ஆந்திராவிலையும் பார்த்தா அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மெஜாரிட்டியும் அவர் அவர் இஷ்டத்துக்கு டிமாண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய குழப்பமான சூழல் தான் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
ஏன்னா நம்ம சீட் கவுண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா பிஜேபிக்கு இன்னைக்கு தேவையானது அவங்க 240 சொந்தமாக ஜெயிச்சிருந்தாலும் அல்லது வாடகைக்கு கேண்டிடேட்டை வாங்கி ஜெயிச்சிருந்தாலும் அந்த 30 அப்படிங்கிறது இன்னைக்கு 32 பேருங்கிறது பெரிய ரோலில் ப்ளே பண்ணுறதுனால தான் வெறும் 3 கட்சியை மட்டும் கூப்பிட்டோம்னா அப்புறம் மற்றவங்களும் பிரச்சனைக்கு வருவாங்கன்னு 6 கட்சியாக உள்ளே கூப்பிட்டுருக்குறாங்க. 4 எம்பி இருந்தால் எங்களுக்கு ஒரு கேபினெட்டுங்கிறதாக எல்லாரும் டிமாண்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக முதல்ல வச்ச கோரிக்கையே அமித்ஷாவையும் ராஜ்நாத் சிங்கையும் கிளப்பிட்டு உள்துறையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறையும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு மெயின் டிமாண்டாக வச்சிருக்கிறாரு.
ஓ, சந்திரபாபு நாயுடு இந்த ரெண்டும் கேட்குறாரு என்ன?
நேற்று நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கனாலே அமித்ஷா மோடிக்கு அப்புறம் ஒரு 3 சீட்டு தள்ளி தான் உட்கார்ந்துருந்தார். இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் இருந்தாங்க.
ஏதாவது விவசாயத்துறைகள் அப்படி இப்படி வேறு ஏதாவது துறைகள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, டைரெக்டாக ஒரு ஹோம் மினிஸ்டரே கேட்டாரா?
இல்லை இப்போ மோடி உட்கார நாற்காலில் 4 கால்னா ஒரு கால் தான் வருது, மீதி 3 கால் யார் யாருதுங்கிற.
இல்லை, இதில் சந்திரபாபு நாயுடுவால் ரொம்ப அதிகமாகவே டிமாண்ட் பண்ண முடியும். ஏன்னா எம்பி எண்ணிக்கையும் அவர்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. நிதிஷுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நிதிஷோடைய ஆட்சி பாஜக தயவில் தான் இருக்குது. இப்போ இந்த குடுக்கல் வாங்கல் வந்து அங்கே வந்து பீகாரில் அவர் சிஎம்மாக வச்சுட்டு மொத்த ஆட்சி இவங்க தான் நடத்தினாங்க. அவருடைய கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சாங்க. இதெல்லாம் அவர் ஏற்கனவே பேசினார். என்னை வெறும் முதலமைச்சராக மட்டும் வச்சுட்டு எல்லாம் ஊழலே பண்ணுறாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து அப்படின்னு அவர் சுஷில் மோடி இவங்களெல்லாம் அவர் அக்யூஸ் பண்ணார். அவரை பாடாக படுத்தியிருக்காங்க. அப்போ அதை வந்து அவர் இங்கே வந்து இப்போ பழி வாங்குவார்.
ரிவெஞ்ச்
ஆமாம். அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, அவரால் ஓரளவுக்கு மேலே டிமாண்ட் பண்ண முடியாது. நீ வந்து நான் உனக்கு எந்த இடத்துக்கு வரும் அப்படின்னா, நீ எங்களுக்கு சென்ட்ரலில் ஆதரவு கொடு, நான் வந்து உனக்கு ஸ்டேட்டில் ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே அங்கே மந்திரி கொடுத்த மாதிரி மந்திரி கொடுத்தவங்க முடிச்சுக்குவாங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கிட்ட அப்படி பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடுக்கு எந்த இடத்துலையும் அவர் வந்து பிஜேபியை டிஃபெண்ட் பண்ணி இல்லை. சந்திரபாபு நாயுடு கடந்த காலத்தில் வந்து அவர் கைது பண்ணப்பட்டப்போ அவர் பையன் அமித்ஷாவை மீட் பண்ண போனப்போ அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இவங்களால் அவமானப்படுத்தலாம் பட்டிருக்காரு. ரெண்டாவது அவர் போன எலெக்ஷனில் கூட அவர் வந்து சில முயற்சிகள்லாம் பண்ணார், மூன்றாவது அணி அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்ச அவர் ஆந்திராவுடைய சிறப்பு அந்தஸ்துக்காக ஒரு முறை பார்லிமெண்ட்லேயே நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்தார். இப்போ நம்ம ஊர் எம்பிக்கள்லாம் அப்போ ஆதரிக்கலை, அவர் ஆதரவுலாம் கேட்டார். இதே மோடிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்தவங்க அவங்க. ஆக அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வகையிலான டிமாண்டு பண்ணுவார். இவங்க வேறு எல்லாரையும் சேர்த்தாலும் அவர் இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது. அது இப்போ எனக்கு தெரிஞ்ச அகாலி தளம் உள்ள கொண்டு வந்தால் கூட அவங்க தனியாக நின்னாலும் 3 சீட்டு,
ஓவைசி கொண்டு வந்தா கூட ஓவைசி.
யார ஓவைசியை கொண்டு வந்தால் கூட ஒரு சீட்டு தானே.
ஆமா,
இது எதுவும் யாரை கொண்டு வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடு வந்து இவங்களுக்கு வந்தே ஆகணும். ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு இவங்கக்கிட்ட எந்த இவங்களை சார்ந்து அவர் எதுலேயுமே இல்லை. அப்போ இந்த இடத்துல அவர் வந்து டிஃபென்ஸும் கேட்பார், உள்துறையும் கேட்பார், இன்னும் தொழில்துறை கேட்பார், என்ன வேணாலும் கேட்பார். அவர் என்கிட்ட இருக்கிற எல்லா எம்பிக்கும் மந்திரி பதவி கொடு அப்படின்னு கேட்டாலும் இவங்க கொடுத்தான் ஆகணும்.
ஏன்னா பாஜகவுக்கு அடுத்தபடியாக பெரிய கட்சின்னா சந்திரபாபு நாயுடு தான்.
ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ்
இல்ல எல்லாரும் எதிர்பார்த்தது நிதிஷ் தான் பிரதமர் போஸ்ட் கேட்பாரு அப்படின்னு சொன்னாங்க.
அதான் அவருக்கு ஏற்கனவே இங்கே வந்து ஒரு அந்த பீகாரில் முதலமைச்சராக இவங்க ஆதரவில் தானே இருக்கிறாரு. நிதிஷ் வந்து இதே இந்தியா கூட்டணியில் இருந்திருந்தால் பிரதமர் தான் கேட்டிருப்பார். அவர் இவங்ககிட்ட அதுக்கு மேலே கேட்டால் இப்போ கட்சியில் இருக்க எம்பி தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த பயம் வேறு அவருக்கு இருக்கும்.
சொல்ல முடியாது, அடுத்த ஜனாதிபதி தரணும்னு சொல்லியிருப்பாங்க
ஆமாம், ஜனாதிபதி தரேன்னு சொல்லியிருப்பாங்க, வேறு ஏதோ பேசியிருப்பாங்க. நிதிஷ் அதை கேட்கக்கூடிய ஆள் தான். இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா, இவர் இங்கே முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம்னு அறிவிச்சிருக்காரு. யார்? நம்ம
Chandrababu Naidu.
Chandrababu Naidu
Chandrababu Naidu. அவங்க வந்து பீகாரில் சிஏஏ அமுல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நாங்கள் வந்து நடத்த வைப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
அடுத்து வந்து அக்னிபாத் திட்டத்தை வந்து நாங்கள் கேன்சல் பண்ண வைப்போம் அப்படின்லாம் அறிவிச்சிருக்காங்க.
அக்னிபாத் திட்டம்.
இப்போ இதை எல்லாத்தையும் வந்து இவங்க டிமாண்டாக வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. ஒருவேளை டிமாண்டாக வைக்கிறாங்கன்னு வைங்க, அதை வந்து பிஜேபிக்குள்ளே இருக்கவங்களாம் எப்படி பார்ப்பாங்க, பிஜேபியில் ஆர்எஸ்எஸ்காரங்களாம் எப்படி பார்ப்பாங்க? இந்த இடங்கள் எல்லாம் இங்கே வந்து குழப்பம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த எலெக்ஷனில் 13 மந்திரிகள் தோற்றுருக்காங்க. அதில் கேபினெட் 2-3 பேர் தான். ஸோ ஸ்மிருதி இரானி மாதிரி சில பேர் தான். மீதி இருந்த பழைய கேபினெட் மந்திரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த ஆட்சியில் என்ன பண்ண போகிறாங்க? அவங்களுக்கு திரும்ப மந்திரி பதவி கொடுக்கப்படுமா? மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? இப்போ சிவராஜ் சிங் சௌகானை சும்மா எம்பியாக வைக்க முடியாது. அவர் 20 வருஷத்துக்கு மேலே சிஎம்மாக இருந்தவர்.
ஆமா,
இப்போ இந்த அழுத்தங்கள்லாம் வந்து அர்ஜுன் முண்டா சிஎம்மாக இருந்தவரை மினிஸ்டர் ஆக்குனாங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே வரும். பிஜேபிக்குள்ளே இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க தலைவர்கள் இருக்காங்களே, சிவராஜ் சிங் சௌகான் மாதிரி, அவங்கெல்லாம் அடுத்த ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க, எனக்கு இப்போ இடம் கொடு அப்படின்னு. இதில் நிதின் கட்காரியிலேருந்து பியூஷ் கோயல்லேருந்து இது ஒரு ஒரு பெரிய மனோகர் கட்டார், இப்படி ஒரு பெரிய பட்டியல் வேலை இருக்குது.
கட்டார், மனோகர்லால் கட்டார்.
இதை எல்லாத்தையும் இவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க?
அவங்களுக்கு இப்போதான் ஒரு சான்ஸு, எங்களை என்ன பாடுபடுத்தினா 10 வருஷம் உன்னை வச்சு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க சைடில்.
ஆமாம் ஆமாம், அவங்க செல்வாக்கு காட்ட ஆரம்பிப்பாங்க. அதில் சிவராஜ் சிங் சௌகான்லாம் கண்டிப்பாக காட்டுவார். ஏன்னா அவரை சிஎம் பதவியை பிடுங்கிருக்கீங்க வேற, அவரை சும்மா விடலை.
அவர் இத்தனை வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்து திரும்ப ஜெயிச்சு வேற கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்,
ஆமாம்,
இன்னொன்று, இந்த எலெக்ஷன்ல குஜராத்ல கூட ஒரு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சுது. 29க்கு 29 மத்திய பிரதேசத்தில் உறுதிப்பட்டு வந்திருக்காரு.
மத்திய பிரதேசத்தில். ஆமாம்,
மோடியோட 5 மடங்கு வின்னிங் மார்ஜின் கூட, 1.5 லட்சம் நான் 8.25 லட்சம் அப்படிங்கிற வின்னிங் மார்ஜின் போது, அதனால தான் என்ன இப்போ கிளப்பினாங்க அப்படின்னா, சிவராஜ் சிங் சௌஹானை வந்து கட்சியினுடைய தலைவராக்கி அவர் வந்து தியாகம் பண்ணணும். மோடியோட 10 வயசு அவருக்கு கம்மி, 65 வயசு தான். அவரை கொண்டு வந்தால் இன்னும் 10 வருஷத்துக்கு, அவங்க 75ங்கிறத வச்சாலும் கூட இன்னும் 10 வருஷத்துக்கு அவருக்கான அரசியல் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ கட்சி அதுமாதிரி கட்சியிலுமே ஒரு வயசு கம்மியாக இருந்தாலும் கட்சியில் ஒரு அவரோட சீனியர். ரெண்டாவது நீண்ட காலமாக சிஎம்மாக இருந்திருக்காரு. அடுத்து வந்து அதிகபட்சமாக ஓட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. நான் எல்லா தொகுதிகளையும் வின் பண்ணியிருக்காரு. மோடியை விட, ஆமாம், மொத்தத்தில் மோடியை விட பிஜேபிக்குள்ளே நாங்கள்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பேசுகிற ஆட்கள் நிதின் கட்காரிலேருந்து நிறைய பேர் பேச ஆரம்பிக்க போகிறாங்க.
ஆர்எஸ்எஸோட நம்பிக்கையான ஆளும் கூட பட்னாவிஸ் நேத்தே நான் டெப்டி சிஎம் போஸ்ட் விட்டு போறேங்கிறாரு.
ஆமாம், அவர் வந்து எப்படி இருப்பார்?
அவருக்கு என்னன்னா 6 மாசம் கழிச்சு வர்றது எலெக்ஷன்ல என்னைய முதலமைச்சர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணணும், நீ திரும்ப ஷிண்டே கீழே போய்கிறன்னு என்னைய உள்ள விட்டுட்டீங்கன்னா நான் எதுக்கு?
ஓகே, முதல்ல சிண்டேக்கே இங்கே வேலை கிடையாது, முடிஞ்சிருச்சு அதே.
இல்லை, இப்போ சிண்டே வந்து கேபினெட் அங்கே வர்றாருன்னு வைங்களேன், அவர் அங்கே சிஎம் ஆக்குறதுக்கு அந்த அந்த இப்போ சிண்டே வந்து 5 எம்பி இருக்காங்களா, அந்த 5 பேருக்கு அவருக்கு கேபினட் மந்திரி பதவி கேட்குறாரு. இப்போ சிண்டேவுக்கு சென்ட்ரலில் ஒரு மந்திரி பதவி அவருக்கே கூட கேட்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ ஏற்கனவே பாஜகவுடைய தயவுல ஆட்சியில் இருக்கக்கூடிய ஷிண்டேவாக இருக்கட்டும், நிதிஷ்குமாராக இருக்கட்டும், இவங்க கிட்ட இப்போ பட்னாவிஸ் வந்து அங்கே பிரச்சனை பண்ண போகிறாரு. அங்கே கேபினெட் கொடுக்குறல்ல, இப்போ எனக்கு சிஎம் கொடு அப்படிங்கிறத அவர் பிரச்சனை பண்ண போகிறாரு. அல்லது நான் சிஎம் கேண்டிடேட்டாக வரப்போகிறேன் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. இந்த குழப்பம் அப்படிங்கிறது பிஜேபி கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பம். இந்த கூட்டணிகளே ஒரு பொருந்தாத ஒரு சுதப்பலான கூட்டணி.
ஆமாம்,
இதில் சந்திரபாபு நாயுடு மாதிரியான ஆட்கள் வேறு. அவர் ஏற்கனவே இவங்க எல்லாருமே வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இருந்தவங்க. நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இருந்தவங்க. வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் பவர்ஃபுல்லாக இருந்தவர் நிதிஷ்குமார். அவருக்கு மோடியை பிஎம்மாக அறிவித்தது தான் 2014 அவர் பிஜேபி அலையன்ஸை முறிக்கிறார். அது வரைக்கும் அவர் பிஜேபி அலையன்ஸ் தான். அப்போ இந்த மாதிரி நபர்களெல்லாம் இன்றைக்கி சேர்றாங்க. கட்சிக்குள்ளே நாங்கள் முக்கியமானவங்க அப்படின்னு பேசுகிற வாய்ஸ்கள் அதிகமாகுது. ஒட்டுமொத்தத்தில் இது பிஜேபிக்கு உள்ளேயும் வெளியேயும் குழப்பங்களை நிகழ்த்தக்கூடியதாக தான் இருந்துக்கிட்டே இருக்குமே தவிர இதில் தெளிவே இருக்காது.
ரெண்டு சைட்லையுமே பஞ்சாயத்து.
இது வந்து நம்ம ஊர் அதிமுக மாதிரி
இப்போ இந்த இது இல்லாமல் இப்போ இன்னும் சில கட்சிகள், இப்போ நீங்கள் வந்து ஷிண்டே டீமாக இருக்கட்டும், ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ், இவங்களை தாண்டி இருக்கக்கூடிய 2 ஜெயிச்சவங்க, 5 ஜெயிச்சவங்க, இன்னும் நிறைய கட்சிகள் இருக்குல்ல, அவங்களே டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா ஒரு பெரிய இதாக இருக்குது.
அவங்கெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணுவாங்க. ஆட்சி அமையும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன அனுகூலங்கள் இருக்குல்ல, அதில் வந்து அவங்கெல்லாம் அமைதியாக போயிடுவாங்க. அந்த பவன் கல்யாணா ஒரு பேர், அவரை மாதிரி இருக்கிறவங்க.
ஆமாம், அவர் கேட்குறாரு.
அப்புறம் அந்த 2 சீட்டு 1 சீட்டு
அஜித் பவாருக்கு ஒரு சீட்டு, அவரு பிரஃபுல் பட்டேலோ இல்லை ஜெயிச்ச இன்னொரு ஆளோ இல்லை ராஜ்யசபாக்கு அப்படின்னு அஜித் பவாருக்கானது ஒன்று
ஆமாம்
அஜித் பவாருக்கு ஒரு ஒன்று தான்.
தான்
ஆமாம்
அஜித் பவாருக்கு கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு கொடுக்கலாம்.
அஜித் பவார் திரும்ப சரத்பவார்கிட்ட சீக்கிரமாக போய் சரண்டர் ஆயிடுவார். ஏன்னா சிண்டேவை உத்தவ் தாக்கரே வீழ்த்தினதை விட சரத்பவார் வந்து நிரூபிச்சிட்டார், நான் தாண்டா கட்சி அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு.
கட்சி.
நீ எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போனால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு அஜித் பவார் வந்து விரைவில் சரத்பவார்கிட்ட சரண்டர் ஆயிடுவார். அதை சரண்டர் ஆகாமல் தடுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வேணால் ஒரு மந்திரி பதவி கொடுக்கலாம். மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்னா அந்த எம்பியை தூக்கிடுவாங்க. இப்போ பிரச்சனை என்ன ஆகும்னா, அஜித் பவாரே சரத்பவார்கிட்ட போக ரெடி ஆயிடுவார், மந்திரி எம்பி பிஜேபிகிட்ட போக ரெடி ஆயிடுவார்.
ஆமாம்,
நம்ம ஊரில் நடந்துச்சுல அந்த இடத்துக்கான குழப்பங்கள் நிகழும். இதில் வந்து ஆனால் சில இடங்களில் தெளிவான இடங்கள் வந்துருச்சு. ஷிண்டே இங்கே மந்திரி பதவி வாங்குவார், பட்னாவிஸுக்கு மந்திரி பதவி வாங்கினா பட்னாவிஸ் சிஎம் கேட்பார். கேபினெட்டில் பேரம் பேசுறதை குறைக்கலைன்னா இவர் இங்கே நிதிஷ் ஆட்சியை கவிழ்ப்பாங்க. இப்படி சில குடுக்கல் வாங்கல்களுக்குள்ளே இந்த அரசாங்கம் நடக்கும். ஆனால் இது எதையுமே தெளிவாக பண்ண முடியாததாக இருக்கும். அது பிஜேபியோடைய அஜெண்டாவும் ரன்னாக முன்னாடி போகாது, நிதிஷுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் ஒட்டு மொத்தமாக இந்த இன்னைக்கு அமைய போகிற இந்த 9ஆம் தேதி பதவி ஏற்க போகிற அந்த அரசால் பலனடைய போகிற ஒரே நபர் சந்திரபாபு நாயுடு மட்டும்தான். அவர் குழப்பங்களை விளைவிக்க மட்டும்தான் முடியும். அவர் மீது யாரும் குழப்பங்கள் விளைவிக்க முடியாது.
எந்த விதமான எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸையும்
மீதி எல்லாருக்கும் வேறு வேறு குழப்பங்கள் வரும். கட்சியை உடைப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இவர் கட்சியை உடைச்சாலும் பாதிப்பு கிடையாது. இவர் மெஜாரிட்டியாக வின் பண்ணிட்டார். இவர்கிட்ட அவங்க 70 எம்எல்ஏ தூக்கணும்.
108 130
70 எம்எல்ஏ தூக்குற அளவுக்கு ஆந்திராவுக்குள்ள வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆளுநர் அவங்க இருக்காங்களா?
கிடையாது.
ஆக சந்திரபாபு நாயுடுடைய அரசுன்னே இதை சொல்லலாம், அமைய போகிற அரசை.
இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா லோக் ஜனசக்தியில் 5 இருக்குது, அவங்களும் வந்து கேபினெட் மினிஸ்டர் போஸ்ட் வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அவருக்கு கொடுப்பாங்க. போன எலெக்ஷனில் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க விடாம பண்ணாங்களே கடைசி நேரத்தில் கூட்டணியிலேருந்து. அதான் இவங்க கூட இருக்கிறவங்கள கழுத்து இருக்கிறதுல இவங்க எவ்வளவு கில்லாடி அப்படிங்கிறதுக்கு லோக் ஜனசக்தி தான் மிகப்பெரிய உதாரணம். போன சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ் பாஜக கூட்டணி, பாஜக கூட சென்ட்ரலில் லோக் ஜனசக்தி கூட்டணி, ஸ்டேட்டில் தனியாக நிதிஷை மட்டும் எதிர்த்து பாஜக அல்லாத மற்ற தொகுதிகளில் கேண்டிடேட்டை போடுறாங்க. அப்படி கேண்டிடேட்டை போட்டு அந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் வரக்கூடிய அசைவுகளுக்கும் அசையக்கூடிய பொம்மை தான் சிராக் பாஸ்வான். இதுக்கு பிறகு மானம் சூடு சொரணை அரசியல் ஏதோ ஒன்று வெளிப்படைஞ்சு வெளியே வந்து அவர் வேறு ஏதாவது பேசினார்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ இந்த தேர்தலில் என்ன பண்ணாங்க, அந்த கட்சியை ஏற்கனவே உடைச்சாங்க.
ஆமாம்.
அவங்க சித்தப்பாவை மந்திரி ஆக்கிட்டு இவரை ரோட்டில் விட்டாங்க. இந்த முறை அவங்க சித்தப்பாவுக்கு சீட்டு கொடுக்காம அவரை ரோட்டில் விட்டு இவரை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க. இவர் வந்திருக்காரு. இப்படி அவங்க சில கேம்கள் ஆடுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து இப்போ சந்திரபாபு நாயுடுடைய எக்ஸ்பீரியன்ஸும் தெளிவும் சிராஜ் பஸ்வானுக்கு இருக்குமானா இருக்காது. இப்போ எடுப்பார் கைப்பிள்ளையாக தான் அவரெல்லாம் இருப்பார். அப்புறம் அங்கே அந்த முன்னாள் முதலமைச்சர் அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, நிதிஷ் கட்சியிலேருந்து போனவர், அங்கே ஒரு எம்பி இருக்காங்க, அவர் ஒரு மந்திரி கேட்பார். ஏன்னா அவர் சிஎம்மாகவே இருந்தவர். இவங்க பிஜேபி பேச கட்டு நிதிஷை விட்டு வந்து கடைசியில் ஒரு எம்பியாக முடிஞ்சிருக்கு. அவர் ஒரு மந்திரி கேட்பார். அவரை ஏன்னா அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார், அவருக்கு கொடுத்துருவாங்க. சிராஜ் பஸ்வானை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும்.
இல்லை, இப்போ உட்காந்து பார்க்கும்போது நம்ம வந்து இப்போ இவ்வளோ பேர்த்துக்கு இவங்க மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா பிஜேபிக்கு என்ன இருக்கும் அப்படின்னு தான் கேள்வி இருக்கு.
பிஜேபிக்கு என்ன இருக்கும்
இல்லை, ஆக்சுவலாக பிஜேபிக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் நம்ம ஏற்கனவே வந்து இந்த இதே மாதிரியான அரசுகள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருந்திருக்கு. வாஜ்பாய் கவர்மெண்ட்டே இப்படியான கவர்மெண்ட்டு தானே. அதுக்கு பிறகு வந்து ஃபஸ்ட்டு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு இப்படியான ஒரு கவர்மெண்ட்டு தான். ஆனால் அதில் ஸ்ட்ராங்காக மந்திரி பதவி கேட்காம வெளியிருந்து ஆதரிக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகள் ஒரு கணிசமான எண்ணிக்கையோடு இருந்தாங்க.
இருந்தாங்க.
அந்த இடம் இவங்களுக்கு சுத்தமாக இல்லை. அப்போது மோடி மாதிரி ஒருத்தர், அமித்ஷா மாதிரி ஒருத்தர், இஷ்டத்துக்கு செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அதுதான் இங்கே கொஸ்டின். மோடியால் அமித்ஷாவால் இப்படி ஒரு அரசை நடத்த முடியுமா? அதுதான் இங்கே கேள்வி.
இதில் ஒரு முக்கியமான விஷயமே கூட்டணி கட்சிகளோட கேபினெட்டை பிரிக்கிறதுல அது ஒரு நாள் பத்தாதுன்னு தான் தேர்தல் இந்த பதவியேற்பு தள்ளி போயிருக்கு. 8ல இருந்து 9 அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா 7ஆம் தேதி தான் என்டிஏனுடைய எல்லா எம்பிகளும் கூடி கேபினெட் செலெக்ஷன் அப்படிங்கிற பிளான் இருந்தது. இப்போ அதுக்கு நடுவில் என்னென்ன துறைகள் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடு 4+2 கேட்குறாரு. 4 கேபினெட்டு ப்ளஸ் 2 இணையமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிதிஷ்குமார் 3+1, 3 கேபினெட்டு எனக்கு ஒரு இணையமைச்சர் கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. சந்திரபாபு நாயுடு குறி வைக்கிறதுல உள்துறை இருக்குது, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதுகாப்புத்துறை இராணுவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சபாநாயகருக்கான விஷயத்தையும் பார்க்குறாரு. ஏன்னா நாளைக்கு எம்பிக்கள் நம்ம ஆட்களே ஃப்ளோர் கிராஸ் பண்ணுறாங்கனாலும் அதில் நம்ம எம்பிஸை காப்பாற்றுறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா நாளைக்கு தாண்டி போனால் கூட சபாநாயகர் இருக்கையில் அப்படிங்கிற.
இல்லை, நாளைக்கு பிஜேபி அவருடைய எம்பிக்களை தூக்கலாம்.
இல்லை, அதான் முக்கியமான ஒரு டிஸ்கஷனாகவே உள்ள இருக்கு.
ஆனால் பிஜேபி வந்து இப்போ சந்திரபாபு நாயுடுடைய எம்பிக்களை தூக்குறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு சபாநாயகரை அவர் கேட்குறாராங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் ஆந்திராவில் அவங்க வந்து எம்பிக்களை எடுத்து அவங்க என்ன பண்ணிட முடியும்னு நமக்கு தெரில. ஆனால் நீண்ட காலத்தில் ஆட்சி நடத்த முடியாது, அந்த அவங்க வந்து கட்சிக்கு பயன்பட மாட்டாங்க. ஆனால் இந்த ஆட்சியை தொடர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் அவர் சபாநாயகர் கேட்குறாரு. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அந்த பயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் கட்சியவே அவங்க தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க.
அந்த பயம் அவருக்கு இருக்குது, அதில் நியாயம் இருக்குது. ஆனால் சந்திரபாபு நாயுடு எதுக்கு உள்துறையை வந்து உள்துறை டிஃபென்ஸ்லாம் கேட்குறாருன்னு தெரில. அவர் இது இல்லாமல் வேறு துறைகளே.
இல்லை, ஏதாவது உள்துறை டிஃபென்ஸ்னு கேட்டால் தான் வேறு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கூட அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
ஏதோ 3 கேபினெட் கேட்டால் தான் துணை அமைச்சர் பதவியாவது ஒரு 3 கொடுப்பாங்கன்னு.
ஆஹா, 4 கேபினட் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கலாம்.
ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, ஒன்று பவன் கல்யாணம் கொடுத்துருவோம், எனக்கு 4+2 கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு.
ம்,
இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா ஆட்களை காட்டுறாங்க. பாரு, நம்ம தம்பி நான் வச்சிருக்கேன்னு பவன் கல்யாண சந்திரபாபு நாயுடு, சிராக் பஸ்வான நிதிஷ்குமார்னு காட்டி நம்ம தம்பி தான் நான் சொன்னா கேட்பாப்புலங்கிற ஒரு பேரத்துக்கு அவங்கள முகமா வச்சிருக்கிறாங்க.
பயன்படுத்திக்கிறாங்க.
நல்ல வேளை இதெல்லாம் பார்த்துட்டு தான் ராகுல் வந்து எந்த கூட்டணி விஷயமும் டிஸ்கஸ் பண்ணாமல் விட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த மாதிரி அமையக்கூடிய அரசுகள் இருக்குல்ல, இந்த ஐகே குஜரால், சந்திரசேகர், இப்படி ஒரு இந்த தேவகவுடா,
தேவகவுடா
தேவையோட
இப்படி ஒரு பட்டியல் இருக்குது. இங்கே வந்து வாஜ்பாய், இப்படி ஒரு 10 நாள், 13 நாள், 3 மாதம், 8 மாதம் இருக்குல்ல, அப்படி தான் இது முடியுமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும் இருக்குது.
பென்ஷனர் பெஞ்சு.
எனக்கு தெரிஞ்சு அப்படி முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இதில் பிரகாசமாக இருக்குது. இதில் முடிவுகள் எடுக்க போகிறது எல்லாமே பிஜேபி தான். 5 முறை வந்து 5 வருஷம் என்ன நடந்தாலும் மிதி வாங்கிட்டு போகிற போகிறோமா, இல்லை நாமளே திரும்ப தேர்தலை சந்திப்போமா அப்படிங்கிற இடம். பிஜேபிக்கு இனி மக்களை சந்திக்கிற தைரியம் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அடி வாங்கிட்டு முக்கியமான இடங்கள்ல எல்லாம் அவங்க வந்து நார்த் ஈஸ்டில் நல்லா அடி வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இனி மக்களை சந்திக்கிற தைரியம் வந்து நரேந்திர மோடிக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
இல்லை அவர் 75 வயசு பூர்த்தி ஆகிற வரைக்கும் இருப்பார்.
இல்லை இப்போ இதை கவுந்துருச்சுன்னா திரும்ப நீங்க மோடியை பிரதமராக காட்டாம திடீர்னு ஒரு தலைவரை ப்ரொஜெக்ட் பண்ணி ஆல் இந்தியா ஃபேஸாக நகர்த்த முடியாது. அப்போ நீங்கள் ஸ்டேட் லீடர்ஸை நோக்கி தான் போக முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மோடியால் ஒரு சர்க்காரை, மைனாரிட்டி சர்க்காராக இருந்தாலும் அதை அலையன்ஸை வச்சு நடத்த முடியலன்னு நீங்கள் கவுந்துட்டீங்கன்னா திரும்ப அவரையே பிரதமர் ஃபேஸாக கொடுக்கறதுக்கு வாஜ்பாய்க்கு இருந்த அந்த ஏஜோ வயசோ 98ல் வந்து 13 மாசத்துல கவுந்த பிறகு அவரை நம்பி கொடுத்தாங்க.
வயசோ
இவரை நம்ப தகுந்த ஆளாங்கிற கேள்வி இருக்கு.
இவர் நம்பத்தகுந்த ஆளாங்கிறத தாண்டி இதையெல்லாம் முதல்ல ஏற்றுக்கொள்ளுகிற ஆளான்னு ஒன்று இருக்குல்ல.
ரொம்ப முக்கியமான விஷயம் அது.
நரேந்திர மோடி, அமித்ஷா இவங்க வந்து ஒரு அறுதி பெரும்பான்மையில் இஷ்டத்துக்கு செய்யக்கூடிய, ராத்திரி 8 மணிக்கு வந்து காசு செல்லாதுன்னு இப்போ சொல்ல முடியாது. சொன்னால் சந்திரபாபு நாயுடு கமோட்டிலே குத்துவார்.
நம்ம ஊர்ல ஜெயலலிதா அங்க அவங்க கட்சி ஆபீஸ் மேனேஜரை லெட்டர் எழுத விடுவாங்கல்ல, அந்த மாதிரி
லெட்டர் எழுத விட்டாங்கல்ல வாஜ்பாய்க்கு, அந்த மாதிரி வந்து அவங்க எல்லாம் கட்சி ஆஃபீஸில் மேனேஜரை லெட்டர் எழுத விட்டாங்க.
ஆ.
சந்திரபாபு நாயுடுலாம் ஏதாவது ஒரு ஒன்றிய செயலாளர் லெட்டர் எழுத விட்டுற போகிறாரு.
பிரதமருக்கு.
அந்த மாதிரியான வேலையெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. அப்போ இந்த இடத்துக்குள்ளே இப்போ நரேந்திர மோடிங்கிறவர் உண்மையிலே ஆளுமையா? இப்போ ஒரு ஆளுமைனா இக்கட்டுலையும் கடந்து போகிறது தானே ஆளுமை. வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பேன் நான், எல்லாரும் ஜெயிச்சு நான் வாழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நான் அப்படியே ராஜாவாக சுற்றிக்கிட்டே இருப்பேங்கிறது ஒரு ஆளுமை கிடையாது. இந்த அரசை அவர் வந்து எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறது தான் நரேந்திர மோடி யாருங்கிறது தெரிய போகுது.
அவர் வாழ்க்கையில அவர் இது வரைக்கும் யாருடைய கருத்துக்காகவும் காத்திருந்து கேட்டதில்லை. அவருடைய அரசியல் வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா அதுவே இப்போ அவருக்கு 73 வயசுல இப்படிப்பட்ட பாடத்தெல்லாம் படிக்க முடியுமா? அடுத்தவங்க கிட்ட கருத்தை கேட்டு 4 பேர்கிட்ட கேட்டுட்டு நான் இவங்க யாராச்சும் ஃபோன் அடிச்சா கூட எடுக்காம இருக்க முடியாது. திடீர்னு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்ப ஏன் ஃபோனே எடுக்கலையான்ற லெவலுக்கு வந்துச்சுன்னா அவர் என்ன ஆவார் அப்படிங்கிற
ஆமாம். ரெண்டாவது ஃபோன் அடிக்கும் போது இவன் எதுக்கு ஃபோன் அடிக்கிறான், இன்னைக்கு கூட்டணி விட்டு போயிடுவானோ
ஆமாம்,
பதக்க பதக்க பாருங்க. அவரால் ஒரு நிம்மதியா ஒரு நாள்ல ட்ரெஸ்ஸு கூட மாற்ற முடியாம போயிடுச்சு அப்படிங்கிறது தான்.
தியானம் நீ கிடையாது, தியானம்லாம் நீ கிடையாது.
தியானத்துக்கு அப்புறம் நிம்மதியை கெடுத்துக்கிட்டது இவராக தான் இருக்கும் அநேகமா அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே துறைக்கு 3 பேருமே மோதுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. நம்ம குமாரசாமி வேளாண் துறை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அங்கே எதுவும் அக்ராரியன் ஓட்ஸ் அவங்களுக்கு இருக்கா, இல்லை அந்த பேஸ்க்காக ட்ரை பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. ஆனால் அவங்க 2 பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. லெவலில் பிரஜ்வால் ரேவண்ணா தோத்தாரு. இல்லைன்னா பிரஜ்வால் ரேவண்ணாக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் நல்ல அமைச்சகத்தை கொடுங்க, பாதுகாப்புன்னு எதுவும் கேட்காம இருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
இல்லை, இப்போ இதை வந்து நாம் வந்து அங்கே வந்து கர்நாடகாவில் விவசாயத்தை மேம்படுத்துறதுக்காக அவர் விவசாய மந்திரி கேட்காரான்லாம் நம்ம யோசிக்க முடியாது. விவசாயத்துறைக்குள்ளே நம்ம நிறைய ஆட்டையை போட்டுக்கலாம்.
இல்லை விவசாயிகள் ஓட்டு பேங்க் ஒருவேளை உங்களுக்கு இருக்கா?
ஆமாம், அவங்க அவங்க ஓட் பேங்க், அவங்க குறி வைக்கக்கூடிய அவங்களுடைய சாதி இருக்குல்ல, அது வந்து கர்நாடகாவோட ஒரு மிகப்பெரிய விவசாய சமூகம் தான்.
விவசாயிகள் ஓட்டு அவங்கிறது அக்ரேரியன் ஓட்டு. ஸோ அதை மட்டும்
தேவகவுடாவும் சரி, அவங்க அந்த அந்த ஒட்டுமொத்த அந்த ஒக்கலிக்க கூடாதுன்னா ஏதோ ஒரு சாதி சொல்கிறாங்கல்ல அவங்களுடைய ஜாதின்னு சொல்லி, அந்த ஜாதி வந்து கர்நாடகாவில் பெரும்பான்மையான விவசாய சமூகம். அந்த விவசாய சமூகத்தின் பிரதிநிதியாக அவங்கள காமிச்சிக்கிறாங்க. அதில் மந்திரி பதவி வாங்கிட்டு நான் ஒரு விவசாயியின் மகன், நம்ம ஊரில் அண்ணாமலை ஒரு பச்சை துண்டை போட்டு உருட்டுறாருல, எடப்பாடி பழனிசாமி தலையில் தலப்பா கட்டிட்டு நாற்றுலாம் நடுறாருல, இந்த ட்ராமாவை வந்து கர்நாடகாவில் பண்ணிக்கலாம். அவங்க ஜாதி ஓட்டு அவங்கக்கிட்டேருந்து விலகிருச்சு.
கோர் ஓட்டு சொல்றது
இன்றைக்கி வந்து போன சட்டமன்ற தேர்தல்லையும் சிவக்குமார் அவரும் அவங்களும் ஒரே சமூகம் தான். அப்போ சிவக்குமார் மாதிரியான ஆட்களை இறக்கி விட்டு அவங்க வந்து பெரிய அளவில் அறுவடை பண்ணிட்டாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிஜேபி கூட்டணி எல்லாம் நின்றுமே 2 பேர் 2 சீட் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கோர் பெல்ட் வந்து முடிஞ்சு போச்சு. அதை திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கு ஏதாவது பயன்படுத்திக்க முடியுமா? வேறு அவருக்கு ரெண்டாவது வேறு எது கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ விவசாயத்துறையை கேட்போம், விவசாய கேட்டால் வேறு எதுவும் கொடுப்பாங்களா?
கேட்கறதே விவசாயத்துறையே கேட்டாவாச்சும் வேற எதுவும் கொடுக்க, அதுக்கும் கீழே தான் கொடுக்க போறாங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஆமாம், அப்படிங்கிறதுனால வந்து இந்தியாவில் விவசாயத்துறை பெரிய ஜிடிபி, உர கம்பெனிகளோட டீல் போட்டுக்கலாம், டிராக்டர் கம்பெனிகளோட டீல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க.
2 நம்ம சைனாலேருந்து உரத்தை இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு ஆனால் மோடி ஃபோட்டோ போட்டதுக்குள்ளே வச்சு கொடுக்குற இதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் கேபினெட் உருவாகிறது அப்படிங்கிறத தாண்டி அந்த டெசிஷனுக்கு 272 பேருக்கு மேலே கையெழுத்து போட்டு அதை வாங்கணுங்கிறதுல தான் குறியாக இருக்கிறாங்க. அந்த ரெசல்யூஷன் நேற்று பாஸ் பண்ணதும் கூட அந்த இதில் பார்த்தா நிதிஷ்குமார் 2 மொழியில் கையெழுத்து போட்டிருக்காரு. ஹிந்திலையும் கையெழுத்து போட்டிருக்காரு, இங்கிலீஷ்லையும் கையெழுத்து போட்டிருக்காரு. மீதெல்லாம் ஒரு முறை தான் சைன் பண்ணியிருக்காங்க. ஏன் இத்தனை முறை அவர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்குறீங்க, ஓ அவ்வளோ நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ஒரு மீம்ஸாகவும் இன்னைக்கு ஜி மாறி இருக்கிறாப்புல. 2019 தமிழ்நாடு மட்டும்தான் நேசமணி மீம்ஸை வச்சு அவருடைய இதை புறக்கணிச்சது. இன்னைக்கு ஆல் இந்தியா முழுக்க ஜி மீம்ஸா மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுவும் ரெண்டு பக்கமும் அந்த வடிவேலு காமெடி வேறு போட்டு நம்ம ஊர்லேயே கலாய்க்கிறாங்க.
கண்டென்ட்
இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, இந்த பக்கம் நிதிஷ்குமாரை போட்டு
2 பேரும் சத்தியம் பண்ணுங்க,
ஆமா, சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம்
என்ன கேப், இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற
ஓகேவாப்பா, அந்த மாதிரி பல மீம்கள் வந்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த ஆட்சி எப்படி போகுதுன்னு.
ஆட்சி போகுதா தொடக்கமா? இப்போ 24 மணி நேரம் கழிச்சு தான் பதவியேற்புங்கிறதே ஜிக்கு எந்த அளவுக்கு பதக்க பதக்குன்றது அப்படிங்கிறது.
ஆமாம்,
சட்டமன்ற குழு தலைவராக ஒருங்கிணைந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாரா? ஏன்னா பிஜேபியோட அத்தனை எம்பிஸும் வந்து அவங்க ஃப்ளோர் லீடராக தேர்ந்தெடுக்கிற கூட்டத்துக்குள்ளே தான் எதிர்குரல்கள் எங்கிருந்து வரப்போகுது, யாருக்கு ஆதரவாக என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வரும்.
தெரிய வரும்,
ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது இல்லை, இதெல்லாம் அவங்ககிட்ட கேட்டு தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. நட்டாவை நகர்த்தினாங்கன்னா அதுக்கு பிறகு என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். அந்த தலைவர் பொறுப்பை இன்னொரு ஆர்எஸ்எஸ்காரர் எடுக்க போகிறாரா இல்லை பிஜேபி மோடி விஸ்வாசியே கொண்டு போய் கொடுக்க போகிறாங்களாங்கிறத பொறுத்து தான் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். அடுத்த நிலையில் நம்ம பேசலாம். நன்றி.
நன்றி.